முதல்ல இந்த சம்பவத்தில் நம்மளோட ஒரு பைலட் இறந்து போயிருக்காரு, நமன் ஷியால் அப்படின்னு ஹிமாச்சல் பிரதேச சார்ந்தவர். அவர் வந்துட்டு இப்போ போஸ்டட் அட் சூலூர், கோயம்புத்தூரில் தான் அவரோட போஸ்டிங் இருந்திருக்கு. அவர் தேஜஸை ஃப்ளை பண்ணிகிட்டு இருக்காரு. துபாயில் 2 தேஜஸ் நமக்கு கிட்ட இருந்து போயிருக்கு. அதில் ஒன்று இந்த விபத்துக்கு உண்டாயிருச்சு. ஸோ முதல்ல அவங்க ஃபேமிலிக்கு கண்டோலன்சஸ். நெகட்டிவ் ஜி நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகும்னா பிளட் வந்து உங்கள் தலைக்கு போகும், ஒரு பிரெயின் ஃபேட் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதெல்லாம் இவங்களுக்கு பழக்கம் இருக்கா அப்படின்னா பல ஆயிரம் ஹவர்ஸ் ஃப்ளைட்டை எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ஆட்களை தான் இந்த மாதிரி டிஸ்பிளேக்கெல்லாம் அனுப்புவாங்க. ஸோ it's very அவங்க ட்ரெயின்டு பைலட் தான், மாற்று கருத்து இல்லை, ப்ரில்லியன்ட் பைலட். ஆனால் என்ன இருக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா சில ஏவியேஷன் எக்ஸ்பர்ட்ஸ், அது ஹியூமன் எரரா இல்லை மெஷின் எரரா இல்லை என்ஜின் பவர் பத்தலையா, த்ரஸ்ட்டு பத்தலையா, இல்லை ஏவியானிக்ஸில் அந்த இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக்ஸில் இருக்கக்கூடிய எரரா, இல்லை வந்து சபோட்டாஜா. 40 வருஷம் இதை வந்துட்டு டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 84லேருந்து இப்போ 2025 40 வருஷம்னு வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட $20 பில்லியன் இதில் செலவு பண்ணியிருக்கோம். ஏன் இதை நம்ம செலவு பண்ணோம் அப்படின்னா, ஒரு தேஜஸ் கிட்டத்தட்ட 46 to 50 million டாலர்ஸில் நம்ம வாங்கிடலாம். ஆனால் ஒரு ரஃபேல் நீங்கள் வாங்கணும்னா $260 மில்லியன் மினிமம் உங்களுக்கு ஆகுது. பட் இதை செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஆட்கள் ஒன்று தீவிரவாதியாக இருப்பான், இல்லை வந்து தேச துரோகியாக இருப்பான், இல்லை வந்து அயோக்கிய பயலாக இருப்பான், அதாவது பியாண்ட் ரிடம்ஷன் இருப்பான் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆட்கள். இதை விட பெரிய பின்னடைவெல்லாம் சந்தித்த இந்தியா, இந்தியன் டெக்னாலஜி இன்னைக்கு அந்தந்த ஃபீல்டில் டாப்பில் இருக்குது. இதையும் கடந்து வருவோம் அப்படிங்கிறது என்னோட ஒரு நம்பிக்கை. அதாவது சமஸ்கிருதம் ஒரு செத்த மொழி, அதற்கு எதுக்கு இவ்வளோ காசு கொடுக்குறீங்க? நான் என்ன சொன்னேன், தமிழை வளர்க்குறதுக்கு நீங்கள் எத்தனை பல்கலைக்கழகத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கீங்க?
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்களில் நம்ம சிறப்பு விருந்தினர் இளைய பாரதியின் நிறுவனரான கார்த்திக் கோபிநாத் சார் அவர்கள் தான். நான் வணக்கங்கண்ணா.
வணக்கம் ஜாண்டி.
நான் ஆக்சுவலாக நேற்றுக்கு பார்த்தோம் அப்படின்னா தேஜஸ், அதாவது துபாயில் ஏர் ஷோ நடக்கும்போது திடீர்னு வந்து கிராஷ் ஆயிருக்கு. இப்போ எல்லாருமே என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, உங்கள் தேஜஸ் இவ்வளோ கேவலமாக செயல்படுது, அப்போ பாகிஸ்தான்காரங்களும் அப்புறமேட்டு நம்ம ட்ரம்ப் சொன்னது உண்மையாயிருச்சுல்ல, நீங்கள் ஏர்கிராஃப்ட் போடும்போது அவனை 4-5 அடித்து வீழ்த்திட்டேன்னு சொல்கிறது உண்மைதானே அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்களே.
அதாவதுங்க, முதல்ல இந்த சம்பவத்தில் நம்மளோட ஒரு பைலட் இறந்து போயிருக்காரு, நமன் ஷியால் அப்படின்னு ஹிமாச்சல் பிரதேச சார்ந்தவர். அவர் வந்துட்டு இப்போ போஸ்டட் அட் சூலூர், கோயம்புத்தூரில் தான் அவரோட போஸ்டிங் இருந்திருக்கு. அவர் தேஜஸை ஃப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காரு. துபாயில் 2 தேஜஸ் நமக்கு கிட்ட இருந்து போயிருக்கு. அதில் ஒன்று இந்த விபத்துக்கு உண்டாயிருச்சு. ஸோ முதல்ல அவங்க ஃபேமிலிக்கு கண்டோலன்சஸ். காரணம் என்னென்னா, இந்த மற்ற விஷயங்களுக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி ஒன்று நம்ம புரிஞ்சுக்கணும். இவங்க ஸ்டண்ட் மேன் கிடையாதுங்க. இவங்க என்ன அப்படின்னா ப்ரொஃபஷனல் மாஸ்டரியை டிஸ்பிளே பண்ணுறாங்க. எதற்காக பண்ணுறாங்க? தன் லைஃப்பை ரிஸ்க் பண்ணி அந்த ப்ரொஃபஷனல் மாஸ்டரியை எதுக்கு டிஸ்பிளே பண்ணுறாங்க அப்படின்னா நேஷ்னல் ப்ரைடுக்கு வேண்டி, தன் தேசத்தோட அந்த அந்த பெருமையை உலகத்துக்கு எங்கும் காட்டுறதுக்கும் அந்த டெக்னாலஜி மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கைக்கு வேண்டி தான் பண்ணுறாங்க. குறிப்பாக இந்த ஏர்ஃபோர்ஸ் பைலட்ஸ், அதில் வந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஏர்ஃபோர்ஸ் பைலட்ஸ் வந்து இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவங்க தான் ஃபஸ்ட்டு ரெஸ்பாண்டர்ஸ்.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, இப்போ ஏர் வார்ஃபேர் ரொம்பவே பெரிய ஒரு டைமென்ஷன் எடுத்திருக்கு. அதுவும் பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் வந்ததுலேருந்து எங்கேருந்து அட்டாக் வரும்னே நமக்கு தெரியாது. ஸோ இவங்க வந்து இப்போ ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டர்ஸாக இருக்காங்க. குறிப்பாக நீங்கள் ஆப்ரேஷன் சிந்தூரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற இடத்துலலாம் வந்துட்டு ஃபுட் சோல்ஜர்ஸ் போய் ஃபைட் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே ஆஃபீஸர்ஸ் தான் எப்பவுமே ஃப்ளை பண்ணுவாங்க. ஸோ ஒரு close knit of community of men தான் அது. அதனால இன்னொரு பிரச்சனையும் இங்கே இருக்குது. என்ன அப்படின்னா, டெக்னாலஜி அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். அது உள்ளே இருக்கக்கூடிய ஏவியானிக்ஸாக இருக்கட்டும், இல்லை இருக்கக்கூடிய சாஃப்ட்வேராக இருக்கட்டும், இல்லை புது புது கண்டுபிடிப்புகளாக இருக்கட்டும், இது எல்லாமே அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த அப்டேஷனுக்கு ஏற்ற மாதிரி இவங்க தங்களை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கணும். So it's a very tough and thankless job. So எந்த ஒரு பைலட், எல்லாரும் சொல்லுவாங்க பைலட் ஃப்ளாஷி லைஃப் ஸ்டைல், அவங்களுக்கு நல்ல பே, எமால்யூமெண்ட்ஸு, போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு. பட் எவ்ரி டைம் அவங்க அந்த ஃப்ளைட்டுக்குள்ளே போகும்போது அதில் வந்து அவ்வளோ ரிஸ்க்ஸ் இருக்குது. ஸோ இப்போ இதில் என்ன பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ராங்காக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்ம பார்ப்போம். அதில் அப்புறம் நம்ம இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸ் எல்லாத்தையும் பார்ப்போம். இங்கே என்ன பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு துயர சம்பவம் ஒரு துபாய் ஏர் ஷோவில் நடந்துருச்சு. இப்போ துபாய் ஏர் ஷோங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஏவியேஷன் அஃபிஷியனாடோஸ்னு சொல்லக்கூடிய இந்த ஃப்ளைட்டை பற்றி இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய எல்லாருமே வருவாங்க. பல நாட்டோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் வருவாங்க, பெரிய டிஃபென்ஸ் கம்பெனிஸ் எல்லாம் வரும், பெரிய டீல்ஸ் எல்லாம் போடப்படும். இப்போ உதாரணத்துக்கு இந்த இடத்துல வந்து பாகிஸ்தான் வந்துட்டு போய் சைனா கிட்ட இருந்து அந்த ஏர்கிராஃப்ட்ஸ் எல்லாம் நான் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் உட்காந்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துல இது நடந்துருச்சு அப்படிங்கிறதா நமக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு வருத்தம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா, இது ஒரு செட்பேக்கா உடனே தேஜஸை ரைட் ஆஃப் பண்ணிடலாமான்னு கிடையவே கிடையாதுங்க. எத்தனையோ ஏர் ஷோஸில் F-16s, F-15s, F-35, அதாவது உலகத்திலேயே காஸ்ட்லியான பிளேன் அப்படின்னு சொல்லக்கூடிய F-35. இப்போ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேரளாவில் போய் பல மீம்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. இத்தனை நாளாக அங்கே நிற்கிதேயா, இது ஓலால வித்தரலாமா அப்படிங்கிற அளவுக்கு போயிருக்கு. ஸோ எல்லா ஏர்கிராஃப்ட்ஸ்லையும் பிரச்சனைகள் வரும். அப்போ இந்த ஏர்கிராஃப்டில் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டானா கண்டிப்பாக like any other manmade machine இதுலேயும் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுவும் தேஜஸ் கம்ப்ளீட்லி இண்டிஜினஸ் டெவலப்டு. ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட என்ஜின் இருக்கு பார்த்தீங்களா, இது ஜெனரல் எலக்ட்ரிக்ஸ் அப்படின்ற ஒரு கம்பெனியில தான் நம்ம டிபெண்ட் பண்ணியிருக்கோம். அது யூஎஸ்ல இருக்கு. அப்போ அந்த கம்பெனி வந்து எப்படி கொடுக்குது என்ஜின்ஸை, அதோட அப்டேஷன் எப்படி கொடுக்குது, நமக்கு எவ்வளோ சீக்கிரம் டெக்னாலஜி கொடுக்குது அப்படிங்கிற பிரச்சனைகள்லாம் இருக்குது. பட் இதில் நிறைய அட்வான்டேஜஸும் இருக்குது. தேஜஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இதோட டெவலப்மெண்ட்டை நம்ம பார்க்கணும். 1983, 84 வாக்கில் இது ஸ்டார்ட் பண்ணப்படுது. எதுக்கு ஸ்டார்ட் பண்ணப்படுதுன்னு நான் அப்புறமா சொல்கிறேன். அப்போ ஆரம்பிச்சு, அப்போ திரு அருணாச்சலம் அப்படிங்கிற ஒரு மெட்டலர்ஜிஸ்ட் தான் இதை வந்து ஹெட் பண்ணுறாரு டிஆர்டிஓ. அப்புறம் ஒரு ஃபைன் டீமை போட்டு இதை டெவலப் பண்ணி கொஞ்சம் டிலே ஆகுது, நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறதை விட டிலே ஆகுது. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட் இருக்குது, அதில் எல்பிட் இஸ்ரேலோட ரேடார் இருக்குது. அப்புறமா வந்து அதில் ஒரு 0 to 0 ejection suit இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளைட் நிற்கும் போதே எஜெக்ட் பண்ணிடலாம்.
அந்த மாதிரி ஒரு சேஃப்டி இருக்கக்கூடிய விஷயம் அது ஏனோ இவருக்கு பயன்படலை. ஸோ இதில் வந்துட்டு மேனை ப்ளேம் பண்ணுறதா மிஷினை ப்ளேம் பண்ணுறதா யார் இதுக்கு பின்னாடி அப்படிங்கிறதுனா காம்படென்ட் அத்தாரிட்டி IAF இந்த ஆக்சிடென்ட் நடந்த உடனே என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் ஒரு ப்ராப்பர் கோர்ட் ஆஃப் என்கொயரி போட்டு இதில் என்ன நடந்துச்சு அப்படின்னு கண்டுபிடிப்போம். ஸோ நம்ம ஸ்பெகுலேட் பண்ணக்கூடாது. ஆனால் இன்டர்நேஷ்னல் ஏவியேஷன் எக்ஸ்பர்ட்ஸ் சொல்லக்கூடிய விஷயங்கள் நம்ம இங்கே என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இந்த மெனுவர் இருக்குது பார்த்தீங்களா, இது ரொம்பவே ரிஸ்கி மெனுவர். அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெகட்டிவ் ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. நெகட்டிவ் ஜி நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகும்னா பிளட் வந்து உங்கள் தலைக்கு போகும். ஸோ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரெயின் ஃபேட் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதெல்லாம் இவங்களுக்கு பழக்கம் இருக்கா அப்படின்னா, பல ஆயிரம் ஹவர்ஸ் ஃப்ளைட்டை எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ஆட்களை தான் இந்த மாதிரி டிஸ்பிளேக்கெல்லாம் அனுப்புவாங்க. ஸோ it's very அவங்க ட்ரெயின்டு பைலட் தான், மாற்று கருத்து இல்லை, பிரில்லியன்ட் பைலட். ஆனால் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்றாங்கன்னா சில ஏவியேஷன் எக்ஸ்பர்ட்ஸ், இந்த ஃப்ளைட்டில் என்ஜின் கோளாறு எதுவும் தெரியல இப்போதைக்கு. அவர் போயிருக்காரு, இந்த நெகட்டிவ் ஜியில் போயிருக்காரு, அப்புறமா ஒரு லூப்பை கம்ப்ளீட் பண்ணணும், அப்படி திரும்பி கிரவுண்டுக்கு வர்டிக்கலாக, கிரவுண்டுக்கு ஹாரிசான்டலாக வந்து புல்லப் பண்ணணும், மேலே போகணும். ஸோ இதுதான் இந்த என்டையர் மெனுவர். அப்போ என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் கிரவுண்டு பக்கத்தில் வரும்போது அப்ளிக்காக போயிருக்காரு, அதாவது பேரலாக வராமல் அப்ளிக்காக போயிருக்காரு. அதுக்கப்புறமா புல்லப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி சிலவங்க சொல்றாங்க. அப்போ ஒரு ஹியூமன் எரராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜெனரல் எலக்ட்ரிக் என்ஜின்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது மேலே நமக்கு பெருசாக நம்பிக்கை இல்லை, அமெரிக்கன்ஸ் வந்துட்டு நமக்கு இதை டிலே பண்ணிக்கிட்டே இருக்காங்க, General Electric is not a great friend of India அப்படிங்கிற விஷயமும் சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் சில ஆட்கள் பைத்தியக்காரனுங்க, இந்த ஆயில் லீக் ஆயில் லீக் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா ஃபைட்டர் ஜெட்ஸ் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஃபைட்டர் ஜெட்ஸ்லையும் இந்த ஆயில் லீக் எல்லாம் இருக்கத்தான் செய்யும், அதிலெல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை, அது எல்லா இடத்துலையுமே இருக்கிறது தான். நீங்கள் அப்படி ஆயில் லீக்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எந்த விஷயமும் தெரியலன்னு அர்த்தம். பின்னாடி ஒயிட் ஸ்மோக் வருது அப்படின்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த ஃபோட்டோவில் நீங்கள் போட்டு பாருங்க. இதில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஃபியூவல் வெண்டிங் அப்படின்பாங்க, fuel discharge. High G manoeuvre பண்ணும்போது ஃபியூவல் டிஸ்சார்ஜ் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ அந்த வெயிட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு வேண்டி இது பண்ணப்படுது அப்படின்னு ஏவியேஷன் எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. ஸோ இதில் எது காரணம் அப்படின்னு எனக்கு தெரியல. அது ஹியூமன் எரரா, இல்லை மெஷின் எரரா, இல்லை என்ஜின் பவர் பத்தலையா, த்ரஸ்ட் பத்தலையா, இல்லை ஏவியானிக்ஸில் அந்த இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக்ஸில் இருக்கக்கூடிய எரரா, இல்லை வந்து சபோட்டாஜா, இதுவும் இந்த மாதிரி விஷயத்தில் இது எல்லாமே வந்து ஆராயப்படும். பட் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஏர்ஃபோர்ஸ் இந்த டெக்னாலஜி மேலே பயங்கரமான நம்பிக்கை வச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஏர் ஷோவில் இப்படி நடந்துருச்சு, வெளியில் இருக்கக்கூடிய கிளைண்ட்ஸ் எல்லாம் எப்படி வாங்குவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா இடத்துலையும் ஃபெயிலியர்ஸ் இருக்கும். இப்போ சந்திராயன்ல நீங்கள் பார்க்காத ஃபெயிலியர்ஸாக, ஆனால் இப்போ நம்ம எங்கே போயிருக்கோம்? இனிஷியலாக நம்ம ராக்கெட் லான்ச் பண்ணும்போது எவ்வளோ ஃபெயிலியர்ஸ் இருந்தது, பட் ஆனால் இப்போ நம்ம எந்த லெவலில் இருக்கோம். ஸோ இதெல்லாம் ஒரு பாடமாக பார்த்து தேஜஸை ஹால் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு அதற்குண்டான அடுத்த லெவல் போவாங்க. ஏர்ஃபோர்ஸ் ஆல்ரெடி இண்டிஜினஸ் பர்ச்சேஸே ஹெவியாக இருக்குது. ஏன் இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்க்கணும், இந்த நேரத்தில் இதை பார்க்கணும் ஜான்டி. காரணம் என்ன, 1950களில் உங்களுக்கு தெரியும் இந்தியா பாகிஸ்தான் பிரிஞ்சிருச்சு. ஆனால் பாகிஸ்தானுக்கு சேபர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜெட்டு கிடச்சிருது. ஆனால் நம்மக்கிட்ட அப்போ அந்த ஜெட் என்ஜின்ஸ் இல்லை. ஏன்னா அந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியும், அந்த ஒரு காஷ்மீர் பிரச்சனை வரக்கூடிய அந்த டைமில் நம்மக்கிட்ட ஜெட் இன்ஜின்ஸ் இல்லை. நாம வேற நான் அலைன்மெண்ட் பாலிசி நோக்கி போய்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா சானட்ஸ், அப்புறம் வந்துட்டு வேம்பயர்ஸ், இப்போ தசால்த்தோட தூஃபான் அப்படின்னு ஒரு ஏர்கிராஃப்ட் இருந்தது, அதுக்கப்புறமா நாட்டு ஹண்டர்ஸ், இந்த மாதிரி எல்லாத்தையும் வச்சு மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அது வந்துட்டு ஒரு கேட்சப் கேம் தான். பாகிஸ்தானுக்கு என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று யூஎஸோட சப்போர்ட் இருக்கும், இல்லை இப்போ சைனாவோட சப்போர்ட் இருக்கும். எப்படி ஹால் வந்துட்டு தேஜஸை டெவலப் பண்ணுறதோ அதே மாதிரி இவங்க வந்துட்டு சைனா கூட சேர்ந்து JF-17 Thunder அப்படிங்கிறத ஒன்று டெவலப் பண்ணுறாங்க. பாக் அப்புறம் வந்து சைனா சேர்ந்து ஜாயிண்ட்டாக இவங்க டெவலப் பண்ணுறாங்க. ஆனால் யூஎஸ் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1984 F-16 வந்துட்டு பாகிஸ்தானுக்கு கொடுக்குது. இப்போ F-16ங்கிறது பயங்கரமான, அதுக்கப்புறம் அவன் தோத்துக்கிட்டே இருக்காங்கிறது வேற விஷயம்.
பயங்கரமா.
ஆப்ரேஷன் சிந்தூரா இருந்தாலும் சரி, நூர்கான் ஏர்பேஸை நம்ம தரைமட்டமாக்கினதாலும் இருந்தாலும் சரி, இந்த என்டையர் ஆப்ரேஷன் சிந்தூர்ஸில் நம்ம ஏர் பவரை நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம். ஆனால் நம்ம என்ன நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னா இண்டிஜினஸாக வெளியில இருக்கக்கூடிய டெக்னாலஜியை டிபெண்ட் பண்ணாமல் நாம ஓனாக டெவலப் பண்ணக்கூடிய அந்த இது இருக்குது பார்த்தீங்களா முயற்சி, அது இன்னுமே நம்ம ஃபுல்லாக வந்து சக்சீட் ஆகலை. அது அதை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம், பட் இன்னும் ஃபுல்லாக நம்ம சக்சீட் ஆகலை. இது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் இருக்குது. பியூரோக்ராட்டிக் டிலேஸ், இப்போ டிஆர்டிஓவாக இருந்தாலும் சரி, ஹாலாக இருந்தாலும் சரி, ஆனால் இந்த பாலிசிக்கு இருக்கக்கூடிய கிளாரிட்டியும் இதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு உண்டான அந்த ஒரு இன்டென்ட்டும் இருந்தாலும் கூட அதை வந்து இந்த பியூரோக்ராட்டிக் டிலேஸ்னால காலங்காலமாக, இப்போ மோடி அரசாங்கம் இல்லை, அதுக்கு முன்னாடியிலேருந்தே அது டிலே இருந்துகிட்டே இருக்குது. ஆனால் இந்த தடவை நம்ம கொஞ்சம் இல்லை, நம்ம ஒரு 200 ஃபைட்டர் ஜெட்ஸ் வாங்கணும், அதற்குண்டான ஒரு சக்தியை ஹாலுக்கு கொடுக்கணும் அப்படின்னு பாலிசி கிளாரிட்டி இருக்குது. ஆனால் இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பயங்கர டிலே ஆகிக்கிட்டே இருந்துச்சு.
ம்.
1983 ஆரம்பிச்சது, 2001 தான் ஃபர்ஸ்ட் ஃப்ளைட்டு.
ஆமாம்.
எவ்வளோ 16 வருஷம் டிலே. அதுக்கப்புறம் வந்து 12 வருஷம் இனிஷியல் ஆப்ரேஷன் கிளியரன்ஸ்க்கு டிலே, ஃபைனல் ஆப்ரேஷன் கிளியரன்ஸ்க்கு 6 வருஷம் டிலே. ஸோ இதெல்லாம் இருக்கிற காரணத்தினால நம்ம இண்டிஜினஸ் இந்த ஆத்ம நிர்பர் பாரத் இருக்கு பார்த்தீங்களா, அது அடி வாங்குது. இது காஸ்ட் வைஸும் நமக்கு ரொம்ப முக்கியம். நம்ம வந்துட்டு ஒரு 40 வருஷம் இதை வந்துட்டு டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 84லேருந்து இப்போ 2025 40 வருஷம்னு வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட $20 பில்லியன் இதில் செலவு பண்ணியிருக்கோம். ஏன் இதை நம்ம செலவு பண்ணோம் அப்படின்னா, ஒரு தேஜஸ் கிட்டத்தட்ட 46 to 50 million டாலர்ஸில் நம்ம வாங்கிடலாம். ஆனால் ஒரு ரஃபேல் நீங்கள் வாங்கணும்னா $260 மில்லியன் மினிமம் உங்களுக்கு ஆகுது. ப்ளஸ் அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அடிஷ்னல் சார்ஜஸ். ஸோ இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, India is on the path. ஏன்னா இது இருக்கிறதே ஹையஸ்ட் டெக்னாலஜி தான் ஏவியேஷன் டெக்னாலஜி. ஸோ அந்த ஏவியேஷன் டெக்னாலஜியில் ஹையஸ்ட் கிரேடுக்கு போகிறதுக்கு நமக்கு டைம் எடுக்கும். பட் இந்த இண்டிஜினஸ் அப்ரோச்சை நம்ம விட்டுறவே கூடாது. இங்கே ஒரு கிராஷ் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேஜஸை விட்டு வெறும் சுகாய் வாங்கிட்டு, இல்லை வந்து F-22 வாங்கிட்டு, இல்லைனா வந்துட்டு வேறு ஏதாவது யூரோ ஃபைட்டர் டைஃபோனு, அப்புறமா வந்துட்டு இந்த தசால்ட்டு, இதெல்லாம் நம்பிக்கிட்டே நம்ம இருக்கக்கூடாது. நாம் டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பட் நமக்கு இப்போ ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன சொல்றாங்கன்னா, நமக்கு கிட்டத்தட்ட 2100 மைல்ஸ் பார்டர் இருக்குது. அதை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஏர்ஃபோர்ஸ்க்கு வேணும். அப்போ நமக்கு என்ன பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 250 ஏர்கிராஃப்ட் இன்னும் நமக்கு தேவைப்படுது அப்படிங்கிறாங்க. இப்போ சாங்ஷன் ஸ்ட்ரென்த்து கிட்டத்தட்ட ஒரு 30 ஃபைட்டிங் ஸ்குவாட்ரன் தான், 42 ஃபைட்டிங் ஸ்குவாட்ரன் நமக்கு தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட் சொல்லக்கூடிய விஷயங்கள். அப்போ இதை மேட்ச் பண்ணுறதுக்கு நம்ம ஃபாரின் டிபெண்டன்ஸ் இருந்தாலும் கூட நாம் ஓனாக இண்டிஜினஸாக டெவலப் பண்ணி இந்த ஏவியானிக்ஸில் நம்ம ஒரு கேம் அச்சீவ் பண்ணல அப்படின்னா அது என்றைக்குமே நமக்கு கஷ்டம். ஸோ இந்த ஒரு பின்னடைவு தேஜஸுக்கு பின்னடைவாக நான் பார்க்கல. இன்வெஸ்டிகேஷனில் என்னன்னு நமக்கு தெரிய வரும். பட் இருந்தாலும் இது வந்து இந்த நேரத்தில் நாம் அந்த குடும்பத்து கூட நிற்கணும். இந்த நேரத்தில் நம்ம இந்த மாதிரி கேவலமாக, அதாவது இது அரசியல் கிடையாது, இது மொராலிட்டி, இந்த பேசிக் மொராலிட்டி நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஒரு தாழ்மையான நோக்கமாக இருக்குது. இதை புரிஞ்சவங்க புரிஞ்சுப்பாங்க. தேச விரோதிகள் எப்பவும் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. இதை கொண்டாடக்கூடிய ஆட்கள் யார்? பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஆட்கள்.
பாகிஸ்தான்.
ஆனால் அங்கேயே பார்த்தீங்கன்னா JF-17 தண்டரோட டீம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, we stand with them அப்படிங்கிறாங்க.
ம்.
ஏன்னா ஏவியேஷன் கம்யூனிட்டியில் ஒரு பிளேன் கீழே போயிடுச்சுன்னா there is silence. எல்லா இடத்துலையுமே ஒரு சைலன்ஸ் இருக்குது.
ம்.
காரணம் என்னன்னா, இது நாளைக்கு எனக்கும் நடக்கலாம்னு அவனுக்கு தெரியும்.
ம்.
அதை அவங்க செலிப்ரேட் பண்ண மாட்டாங்க பெருசாக. பட் இதை செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஆட்கள் ஒன்று தீவிரவாதியாக இருப்பான், இல்லை வந்து தேச துரோகியாக இருப்பான், இல்லை வந்து அயோக்கிய பயலாக இருப்பான், அதாவது பியாண்ட் ரிடம்ஷன் இருப்பான் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆட்கள். இதை விட பெரிய பின்னடைவெல்லாம் சந்தித்த இந்தியா, இந்தியன் டெக்னாலஜி இன்னைக்கு அந்தந்த ஃபீல்டில் டாப்பில் இருக்குது. இதையும் கடந்து வருவோம் அப்படிங்கிறது என்னோட ஒரு நம்பிக்கை.
நான் அப்படியே தமிழ்நாடு பாலிடிக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நேற்றுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசினது வந்து நார்த் இந்தியா மறுபடியும் சனாதன தர்மத்தை இப்போ பேசி ரீச் ஆன மாதிரி இப்போ நார்த் இந்தியா ஃபுல்லாக ரீச் ஆரம்பிச்சிருக்கு. அதாவது செத்து போன சமஸ்கிருத மொழிக்கு எதுக்கு அத்தனை கோடி ரூபா நீங்கள் ஒதுக்குறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேஜ்லேயே ஸ்பீச் கொடுத்துருக்காரு. ஒரு டெப்டி சிஎம் வந்துட்டு இப்படி பேசலாம் ஒரு மொழியை பற்றி.
இது ரொம்பவே தவறான ஒரு முன்னுதாரணத்தை அவர் கொண்டு வராரு. அதாவது திமுக தோல்வியின் விளிம்புல இருக்கும்போது எப்பவுமே இந்த நெகட்டிவ் பாலிடிக்ஸை கொண்டு வரும். ஒன்று நார்த் சவுத்ஸ்ன்னு சொல்லணும், இல்லை ஹிந்தி வளருது தமிழ் தேயுது அப்படின்னு சொல்லணும், இல்லை வந்து அவங்க வேற நாங்கள் வேற, நான் திராவிடியன் நீ வேற அப்படின்னு இந்த பிரிவினைவாதம் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். இது என்றைக்குமே அவங்கள தோல்வியை நோக்கி தான் கொண்டு போயிருக்கு. ஏன்னா மக்கள் வந்து இதை இனிமேல் ஏற்றுக்கிறது இல்லை. மக்களுக்கு அன்றாட பிரச்சனைகளே நிறைய இருக்குது, லா அண்ட் ஆர்டர் பிரச்சனைகள் நிறைய இருக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இந்த மாதிரி சுச்சுவேஷன் நீ திருப்பி அந்த பழைய அரைச்சமாகவே அரைச்சிக்கிட்டு இருந்தா அதை ஏற்றுக்கிற மனப்பான்மை இப்போ மக்கள் மத்தியில் இல்லை. ஸோ மக்களை ஃபஸ்ட்டு மதிக்க தெரியணும். சரி, நான் என்ன கேள்வி கேட்குறேன், நீங்கள் சொன்னதுக்கே வரேன். அதாவது சமஸ்கிருதம் ஒரு செத்த மொழி, அதற்கு எதுக்கு இவ்வளோ காசு கொடுக்குறீங்க? நான் என்ன சொன்னேன், தமிழை வளர்க்குறதுக்கு நீங்கள் எத்தனை பல்கலைக்கழகத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கீங்க? ஆட்சிக்கு வந்து இப்போ 5 ஆண்டு காலம் முடிய போகுது, எத்தனை பல்கலைக்கழகம் நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கீங்க? இப்போ ஹிந்தி பிரச்சார் சபா அப்படின்னு ஹிந்தியை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு எல்லா மாநிலத்திலையும் இந்த ஹிந்தி பிரச்சார் சபா இருக்குது. உண்மையிலேயே தமிழை வளர்க்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 30 ஆண்டு ஆண்டு இருப்பீங்களா? எத்தனை ஊரில் நீங்கள் தமிழ் பிரச்சார் சபா, தமிழ் வளர்ப்பு சபா அப்படின்னு ஏதாவது நீங்கள் பேர் வச்சுக்கோங்க. ஏன் கலைஞர் தமிழ் வளர்ப்பு சபான்னு கூட வச்சுட்டு போங்க. ஆனால் எத்தனை ஊரில் நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கீங்க? எத்தனை பேர் இந்த மொழியை கக்க வச்சிருக்கீங்க? எத்தனை பேர் எத்தனை நாடுகளுக்கு இந்த மொழியை கடத்தி இருக்கீங்க? எதுவுமே பண்ணதில்லை.
மோடி அவர்கள் தான் கொண்டு போய் காப்பாற்றிருக்காங்க.
மோடி அவர்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அதை வந்து இவங்க அரசியலாக பார்க்குறாங்க, பார்த்துட்டு போட்டோம். ஏன்னா இது கொஞ்ச நாள் தான் அவங்க அந்த ஆட்டம். ஸோ எந்த விதமான ஒரு எஃபர்ட்டும் தமிழுக்கு எடுக்காம மற்ற மொழியை குறை சொல்லக்கூடிய இந்த ஒரு அப்ரோச்சை மக்கள் வந்து புறம் தள்ளி விடுவார்கள். அதே மாதிரி இந்த எலெக்ஷனில் அதற்குண்டான தக்க பதிலடி திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கிடைக்கும்.
ஓகே அண்ணா, உங்கள் அற்புதமான கருத்துக்களை இளையபாரதோட பகிர்ந்ததற்கு மிக்க நன்றிண்ணே.
நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.